வணக்கம். செய்திகள் வாசிப்பவர் செல்வம். ஓசூர் அருகே.யு.புரம் கிராமத்தில் சிறப்பு கிராம சபை கூட்டம். பொதுமக்கள் 37 பேர் மனுக்கள் வழங்கினார்கள். கிருஷ்ணகிரி மாவட்டம் கெலமங்கலம் ஊராட்சி ஒன்றியத்திற்குட்பட்ட உடேதுர்கம் பஞ்சாயத்து யுபுரம் கிராமத்தில் இன்று கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளர்களாக கெலமங்கலம் ஒன்றிய குழு தலைவர் கேசவமூர்த்தி கலந்து கொண்டார். ஊராட்சி மன்ற தலைவர் அசோகன், வட்டார ஊராட்சி பிரிவு உதவியாளர் ஜெயசுதா, ஊராட்சி செயலாளர் முனிராஜ் மற்றும் கிராம பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு இந்த சிறப்பு கிராம சபை கூட்டத்தில் கலைஞர் கனவு இல்லம் மற்றும் ஊரக குடியிருப்பு பழுது பார்த்தல் திட்டம் ஆகியவற்றை செயல்படுத்திட விவாதிக்கப்பட்டது. இந்த கூட்டத்தில் கிராம பொதுமக்கள் 37 பேர் அதிகாரிகளிடம் மனுக்களை வழங்கினார். இந்த கூட்டத்தின் போது அரசு அறிவித்தபடி மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தில் 100 நாட்கள் வழங்கப்படும் வேலைகளுக்கு புதிய சம்பளமாக ஒரு நபருக்கு 317 ரூபாய் வழங்காமல் பழைய ஊதியமாக 250 ரூபாய் வழங்கப்படுவதாக புகார் தெரிவிக்கப்பட்டது. மேலும் இந்த கூட்டத்தில் பணியாளர்களுக்கு 100 நாட்கள் வேலை வழங்காமல் ஜேசிபி இயந்திரம் மூலம் வேலைகளை செய்து முடிப்பதாகவும் குற்றம் சாட்டப்பட்டது. அதனை விசாரித்த ஒன்றிய குழு தலைவர் கேசவமூர்த்தி 100 நாட்கள் திட்டத்தில் வேலை செய்யும் மக்களுக்கு உரிய ஊதியம் வழங்க வேண்டும், 100 நாட்கள் வேலைகளையும் வழங்க வேண்டும் என அதிகாரிகளிடம் எடுத்துரைத்தார். உடேதுர்கம் ஊராட்சி யூபுரத்தில் நடந்த சிறப்பு கிராம சபை கூட்டத்தில் தொடர்ந்து மெட்ரை கிராமத்திலும் கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. அங்கும் இந்த திட்டங்கள் சார்ந்தது விவாதிக்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. செய்தியாளர் செல்வமுடன் சிவபிரகாஷ்.